Winxclass Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து என்ன பார்க்க போறோம்னா, இடைநிலை ஆசிரியர்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு ஜனவரியில் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஜனவரியில் வருமா அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தேர்வு வந்து ஒரு டென்டேட்டிவாக வந்து ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் நியூஸ்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் என்பது ஏப்ரல் எக்ஸாக்ட் டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து எக்ஸாக்ட் டேட் எதுவும் கிடையாது, நாங்கள் ஒரு டென்டேட்டிவாக பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்றதான் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாக்ட் டேட் இல்லை என்றாலும் கூட ஏப்ரல் அல்லது ஏப்ரல் கடைசி மற்றும் மே இந்த இதுக்குள்ளே வந்து நாங்கள் எலெக்ஷன் நடத்துவதற்கு, எம்பி எலெக்ஷன் நடத்துவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்க மாதிரி வந்து ஒரு சர்க்குலர் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. இதை தான் வந்து நியூஸில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இப்போ வந்து இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வு ஏப்ரல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆசிரியர் வந்து சார் பிஜிடிஆர்பி பற்றி வீடியோ போடுங்க சார், பிஜிடிஆர்பி இந்த ஆண்டு வந்து நோட்டிஃபிகேஷன் வருமானலாம் சார் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களோட கேள்விக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ மூலியமாக நான் விடை கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இடைநிலை ஆசிரியர்கள் பார்த்துக்கலாம். இடைநிலை ஆசிரியர்களுக்கான அறிவிப்பு என்பதை நம்ம ஜனவரியில் எதிர்பார்க்கிறோம், ரைட்டா? ஸோ குறைந்தபட்சம் வந்து ஜனவரி இறுதியிலையாவது கொடுப்பாங்க, தவறும் பட்சத்தில் பிப்ரவரி தொடக்கத்திலேயாவது கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஸோ இப்பயே நம்ம வந்து இன்னைக்கு ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர் பக்கம் வந்துட்டோம். இன்னொரு ஒரு ஆறு ஏழு நாள், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு இல்லையா ஜனவரி. குறைந்தபட்சம் அடுத்த வாரம் நெக்ஸ்ட் வீக் அந்த ஜனவரியோட லாஸ்ட்லையாவது கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒன்று, அப்படி தவறும் பட்சத்தில் குறைந்தபட்சம் ஒரு பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்குள்ளே கொடுத்துருவாங்க நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா தேர்தலுக்கு முன்பாக அறிவிப்பு கொடுப்பாங்க, ஆஃப்டர் the எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து எக்ஸாம் வைப்பாங்க அப்படின்றதான் நம்மளுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. மேபி அப்படி தான் நடக்க வாய்ப்புன்னு இருக்குது. ஏன் அப்படின்னா மேபி எலெக்ஷன் வந்து ஏப்ரல் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஏப்ரல் அப்படின்றது ஏதோ ஒரு டேட், நம்ம டேட் வந்து பதினாறுன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கன்ஃபார்ம் கிடையாது. ஒரு ஏப்ரல் மிடில் வந்து தேர்தல் வருது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் அப்படின்னா மார்ச், மார்ச்சோட தொடக்கம் அல்லது பிப்ரவரி இறுதியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா தேர்தல் எப்பொழுது அப்படின்ற அந்த டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் புதிய நோட்டிஃபிகேஷன் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்போ பிப்ரவரி இறுதியிலே நமக்கு வந்து எலெக்ஷன் எப்பொழுது நடக்கும்ன்ற அந்த கன்ஃபர்மேஷன் டேட் வந்துடும், அறிவிப்பு கொடுத்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா ஸோ பிப்ரவரியோட கடைசி மார்ச் ஏப்ரல் வரக்கூடிய எந்த ஒரு புதிய அறிவிப்பும் வராது. மேபி அந்த டேட் அறிவிப்புக்கு அறிவிப்பு அறிவிப்புக்கு முன்னாடி வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் மட்டும்தான் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுவும் அந்த எலெக்ஷன் டைம்ல வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ண மாட்டாங்க, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கிறோம். ஸோ அப்போ இடைநிலை ஆசிரியருக்கான நோட்டிஃபிகேஷன் மேபி ஜனவரி இறுதி, அதாவது நெக்ஸ்ட் வீக் வரலாம், அல்லது பிப்ரவரியோட ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக் வீக்குள்ள வந்தால் மட்டும்தான் அது கன்ஃபர்மேஷன். தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தகவல் சொல்றாங்க. பட் ஜனவரியில் வருன்ற மாதிரி எந்த ஒரு கன்ஃபர்மேஷன் கிடையாது. ஜனவரியில் வரும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம், தவறு பட்சத்தில் பிப்ரவரியில் நம்ம எதிர்பார்க்கலாம். அது February first week second week உள்ள வந்தால் மட்டும்தான். அப்படி வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுக்கே அதாவது முதல் நோட்டிஃபிகேஷன் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய பிப்ரவரியில் அவங்க சொல்லியிருக்கிற அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகட்டும், ஆசிரியர் தகுதி தேர்வு ஏப்ரல்னு சொல்லியிருக்காங்க, அதுவாகட்டும், பிஜி டீச்சருக்கு வந்து மேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்லாம் வருமா அப்படின்னா நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. எப்போ வரலன்னா ஆஃப்டர் the எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் ஆசிரியர் தகுதி தேர்வு, பிஜிடிஆர்பி, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ இடைநிலை ஆசிரியர்களுக்கான எக்ஸாமே வந்து ஏப்ரல்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எலெக்ஷன் மேபி ஏப்ரல் ஏப்ரல் இறுதி அல்லது மேல வருது அப்படின்னா அந்த டயத்தில் வந்து கண்டிப்பாக எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா நிச்சயமாக வந்து வாய்ப்புகள் குறைவு. அதுக்கு முன்பாக வந்து எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. ஏன்னா இப்போ ஜனவரி வந்து நம்ம இறுதி வந்துட்டோம். அப்போ மார்ச்சில் எக்ஸாம் வைப்பாங்களா? கண்டிப்பாக இல்லை. ஏப்ரலில் ஏப்ரலில் கண்டிப்பாக வந்து வைக்க முடியாது. ஸோ ஏப்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வருதுன்றாங்க. அப்புறம் பள்ளியில் வந்து எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம்லாம் நடக்கும். ஸோ அதனால் வந்து வாய்ப்புகள் வந்து குறைவு. அப்போ இடைநிலை ஆசிரியர்களுக்கான அறிவிப்பு மட்டும்தான் ஜனவரி அல்லது பிப்ரவரியில் நம்ம எதிர்பார்க்குறோம். தேர்வு என்பது நிச்சயமாக ஏப்ரலில் நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. என்னோட தனிப்பட்ட கருத்து நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ மேபி இப்போ பட்டதாரி ஆசிரியர் கூட ஜனவரின்னு சொன்னாங்க, ஆனால் பிப்ரவரியில் தான் எக்ஸாம் வச்சாங்க. அது மாதிரி இவங்க ஏப்ரல்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் மேலேயோ அல்லது ஜூனில் தான் இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வு என்பது வரும். ரைட்டா? அதே மாதிரி ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் எக்ஸாம் ஏப்ரல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிச்சயமாக ஏப்ரல் நோட்டிஃபிகேஷன் வராது. அது வந்து கண்டிப்பாக ஒரு ஜூன் ஜூலை அந்த அந்த இதில் தான் வரும். அல்லது வருட கடைசியில் கூட கொடுப்பாங்க. ஏன்னா சொன்ன சொன்ன டேட்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து சொல்கிறதுக்கு இல்லை. பட் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் பிஜிடிஆர்பி, ஆசிரியர் தகுதி தேர்வு, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான நோட்டிஃபிகேஷன்லாம் வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ படிக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து வரும் என்ற நம்பிக்கையில் படிங்க. எது இந்த இடைநிலை ஆசிரியருக்கு மட்டும் சொல்கிறேன், மற்ற நோட்டிஃபிகேஷன்லாம் கண்டிப்பாக தேர்தலுக்கு அப்புறம் தான். அதான் ரியாலிட்டி ஃபேக்ட், அதுதான். ரைட்டா? ஸோ வந்து இதில் வந்து மிகைப்படுத்தி சொல்லவோ பொய் சொல்லவோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. பட் ஏற்கனவே பட்டதாரி ஆசிரியருக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க, கண்டிப்பாக வந்து இடைநிலை ஆசிரியருக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் பிளான் பண்ணி படிங்க. ஏப்ரல்ன்றது மே அல்லது ஜூன் போனால் கூட உங்களுக்கு படிக்கிறதுக்கு இன்னும் கூடுதலாக இரண்டு மாதம் வந்து கிடைச்சிது அல்லது ஒரு மாதம் கிடைச்சிது. அந்த ஒரு மாதத்தில் நம்மளால் ரிவிஷன் பண்ண முடியும், இன்னும் வந்து நிறைய வந்து படிக்க முடியும். ஒரு போட்டித் தேர்வு வேகன்சி கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ இன்னும் நம்ம வந்து கூடுதலாக மார்க் எடுத்து நம்ம வந்து படித்து உள்ளே போயிடலான்ற அந்த கான்ஃபிடென்ட்டில் அந்த மாதிரி பாசிட்டிவ் திங்கிங் வந்து இப்போ இருந்தே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். நிச்சயமாக வந்து இதுக்கப்புறம் வந்து டெட்டு வச்சு தான் செலெக்ஷன் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பட்டதாரி ஆசிரியர் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ டெட்டு ப்ளஸ் வந்து நியமன தேர்வு நிச்சயம் இருக்கும். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விகள்லாம் ஓரளவுக்கு நான் வந்து கிளாரிஃபை பண்ணியிருப்பேன் அப்படின்னு நம்புறோம். ஸோ வீடியோ புதுசாக மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது சந்தேகங்கள் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ விரைவில் வந்து இடைநிலை ஆசிரியருக்கான டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணுவோம். அதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு. நான் கண்டிப்பாக டீட்டெயிலாக வந்து பிளான் பண்ணி உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து சொல்கிறேன். ஓகேவா? நன்றி, வணக்கம்.